அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாத ராசி பலன்கள். இம்மாதம் எதிரிகளை வெல்லுதல், முருகப்பெருமானின் வழிபாட்டின் மூலம் நற்பலன்கள் காண இருக்கும் மீனராசி நேயர்களே, முதலில் சந்திராஷ்டம பலன்களை காண்போம். ஆடி இருபத்து ஐந்து பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் தொடங்கி ஆடி இருபத்து ஆறு பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆடி இருபத்தி ஏழு பன்னிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆகிய இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டமம் நிலவுவதால் இந்த காலகட்டங்களில் கவனம் எதிலும் வைக்க வேண்டிய காலமாகும். இந்த காலகட்டங்களில் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கோச்சார ரீதியாக இம்மாதம் உங்களுக்கு அனுகூலம் தரும் நிலையில் சஞ்சாரம் செய்யும் கிரகங்கள் செவ்வாய் பகவான் மட்டுமே. மேலும் மாத முற்பகுதி ஆடி பதினைந்து தேதி வரை சுக்கிர பகவானால் நற்பலன்கள் ஏற்படும். பிற கிரகங்கள் எவையும் உங்களுக்கு அனுகூலமான நிலையில் இம்மாதம் சஞ்சரிக்கவில்லை. எனவே மிகவும் கவனம் தேவைப்படும் மாதம் இது. அனுகூலம் தரும் கோச்சார கிரகங்களின் வாயிலாக தனலாபம் கூடும், எதிரிகளை வெல்லும் தன்மை உண்டு, நண்பர்களால் அனுகூலம் உண்டு, குரு மற்றும் பெரியோர்கள் ஆசி தரிசனம் கிட்டும். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த மாதம் மிகவும் அனுகூலமான நற்பலன்களை பெற முடியும். மனதில் குழப்பங்கள் அவ்வப்போது இருந்து கொண்டே இருக்கும். மனோதிடம் கூடும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு மங்கள யோகமானது அதிக அளவு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தாவிடினும் காரிய வெற்றி, ஆற்றல், தைரியம், சகோதர ஆதரவு, துணிச்சலான செயல்பாடு ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கும். செயல்களில் உத்வேகத்தை கூட்டும். ஐந்தாம் இடத்தில் ஏற்பட்டிருக்கும் புதாதித்ய யோகத்தினால் உங்களுக்கு அனுகூலம் அவ்வளவாக ஏற்படாது. நிதானித்து செயல்படுவதன் மூலம் நற்பலன்களை காணலாம். மேலும் இம்மாதத்தில் சுப செலவுகள் அல்லது உறவினர்கள் வீட்டு இல்ல விசேஷங்களில் கலந்து கொள்ளுதல், மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சில சம்பவங்களும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். முயற்சி செய்வதன் பேரில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இம்மாதத்தில் உள்ளது. மேலும் பெரிய மனிதர்கள் தொடர்பும் அவர்களது ஆசியும் உங்களுக்கு நற்பலன்களை இம்மாதம் ஏற்படுத்தும். வாழ்க்கை துணைவரது அனுகூலம் சற்று குறைவாகவே இருக்கும். நிதானித்து செயல்பட வேண்டும். அதாவது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செயல்படுவது பிரச்சனைகளை குறைக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்து இம்மாதம் நலம் பல அடையலாம். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.